தினம் ஒரு திருக்குறள். நாள் 7/2/2024. அறத்துப்பால். நீத்தார் பெருமை. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அதிகாரம் 3, பாடல் 29. விளக்கம்: நீத்தார் எனப்படுவோர் நல்ல குணம் என்ற மலையின் உச்சியிலே இருப்பார்கள். அதனால் அவர்களுக்கு கோபமே வராது. வந்தாலும் கண நேரம் கூட தங்காது. மீண்டும் விளக்கம்: நீத்தார் எனப்படுவோர் நல்ல குணம் என்ற மலையின் உச்சியிலே இருப்பார்கள். அதனால் அவர்களுக்கு கோபமே வராது. வந்தாலும் கண நேரம் கூட தங்காது. மீண்டும் குறள்: குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயின் காத்தல் அரிது. நன்றி.